இதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். விசுவாசத்தை நல்ல போராட்டத்தை போராடு, ஜபத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, பணத்தில் போராட்டத்தை போராடாத, உன் சுய பலத்தில் போராடாத, சுய ஞானத்தில் போராடாத, எனக்கு எவ்வளவு படிப்பு தெரியுமா என்று அதில் நீ போராடாத, எவ்வளவு வசதி இருக்கு தெரியுமா என்று நீ போராடாத, நான் என் பிள்ளைகளை எப்படி வளர்த்து தெரியுமா, எப்படி ஆளாக்கணும் தெரியும் என்று அந்த பெருமையில நீ போராடாத. தன்னை தானே தாழ்த்துகிற எவனோ அவனை உயர்த்தப்படுவான் என்று வேதம் சொல்கிறது. உலகத்தில் நிறைய பார்த்துட்டோம். என் பிள்ளை போல நான் யாரும் வளர்க்க மாட்டாங்க, என் பிள்ளை போல யாருமே அப்படி கவனிக்க மாட்டாங்க. அந்த பிள்ளை தான் தவறி போகிறதை பார்க்கிறோம். பெருமையான பேச்சு கிறிஸ்து வட்டாரத்தில் கூட இருக்குது. பெருமையான பேச்சு, வீண் பேச்சு அந்த குடும்பத்தை, அந்த பிள்ளைகளை தாக்குகிறதை பார்க்கிறோம். நல்ல பிள்ளைகளா இருந்தாங்கன்னா, ஆண்டவரே என் பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பக்கத்துல போயிட்டு என் பிள்ளை எப்படி தெரியுமா படிக்கும், உன் பிள்ளை தண்டம் நீங்க சொல்லாதீங்க, நம்ம பிள்ளை தண்டமாயிடும்.